mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தனாதிபதியாகிய சந்திர பகவான் ஆட்சி பெறுவதும் உங்கள் ராசியில் அமர்வதும் முயற்சிக்குரிய மூன்றாம் இடத்தில் அமர்வதும் இந்த வாரம் முழுவதும் சுப பலன்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதன் முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மிதுனராசி என்பதே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது பகவானும், பாக்கியஸ்தானத்திலே சனி பகவானும், ஜீவனஸ்தானத்திலே ராகு பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானும் அவரோடு யோகாதிபதி சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்திலே குரு பகவானும் அவரோடு சூரிய பகவானும், செவ்வாய்க்கிழமையிலிருந்து சூரிய பகவான் அங்கே வந்துடுவார், சூரிய பகவானும் அமர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய சந்திர பகவான் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். மிதுனராசி என்பதிலே பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு சுபமான வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமும் வேதியோ இல்லை, அதனால் இதுவே வந்து உங்களுக்கு ஒரு சுப செய்தியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை பஞ்சமி திதி, நட்சத்திரம் மதியம் ஒன்றரை மணி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு இனிய நன்னாளில் ஸ்ரீ சங்கரருடைய ஜெயந்தியும் ஸ்ரீ ராமானுஜருடைய ஜெயந்தியும் அன்றைய தினம் வருகிறது. அடுத்தபடியாக திங்கட்கிழமை பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சஷ்டி திதியும் மதியம் மூன்று மணி வரை புனர்பூச நட்சத்திரமும் அமிர்த யோகம் கூடிய அந்த நாள் சுப முகூர்த்த நாளாக வருகிறது. அதாவது இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு. அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழில் வைகாசி மாதத்தின் முதல் நாள், வைகாசி மாத பரப்பு மாத பரப்பு இருக்குது தமிழ் மாதம். அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வளர்பறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் மதியம் வந்து நான்கு மணி வரை, மாலை நான்கு மணி வரை பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அந்த நாள் அமைகிறது. அடுத்து புதன்கிழமை, அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் மாலை ஆறு மணி வரை ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அந்த புதன்கிழமை காமிக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து காலை ஒன்பது மணி வரை அஷ்டமி திதியும் அதன் பின்பு நவமி திதியும் வருகிறது வளர்பிறையில். அதே மாதிரி இரவு எட்டரை மணி வரை மக நட்சத்திரம் வருகிறது. அமிர்த யோகம் கூடிய நாளாக சுப நாளாக அந்த நிலையை அன்னைக்கு அமைக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி பகல் பதினோரு மணி வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி வருகிறது. அன்று முழுவதுமே பூர நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய தசமி திதி மதியம் ஒரு மணி வரையும், அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அன்று முழுவதுமே உத்தர நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது, மத்தியமான நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மிதுனராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் நான் துவக்கத்திலே சொன்ன மாதிரி பணம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஜனாதிபதியின் வருகையினால் லாப பலன்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்த வந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் பணப்பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். கடன் நோய் வம்பு வழக்குகள் காணாமல் போகும். பணப்பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். லாப பலன்கள் கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்வங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த நன்மைகள் எதிர்பாராத விதமாக லாபங்களும் கிடைக்கும். கூட்டு தொழில், நண்பர்களுடைய உதவி, தொழிலில் முன்னேற்றம், முன்னேற்றத்திற்கான அடிப்படையான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு, இவையெல்லாம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல முறையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சற்று பணிச்சுமையான வாரம். வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய கொஞ்சம் கண்டிப்பு இருக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் இந்த மிதுனராசி என்பர்களே இந்த உத்தியோகஸ்தர்கள் மட்டும் சற்று நிதானமான போக்கை கடைபிடித்து நடந்தால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து முக்கியமாக மாணவ செல்வங்கள். மாணவர்களே, இந்த வாரத்தில் உங்களுக்கு போன வாரத்தில் ரிசல்ட்டு டென்த்து டென்த்து ரிசல்ட் வந்திருக்கும், ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கும். அடுத்து மேற்கொண்டு அனைத்து மாணவர்களுக்குமே இனி வரும் காலகட்டங்களில் ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தேர்வுக்கான முடிவுகள் சுபமங்கலமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவற்றையெல்லாம் நல்ல முறையாக பயன்படுத்தினால் இனி வரும் காலகட்டங்களில் அடுத்தடுத்து உயர்நிலை பள்ளிகளுக்கு போகிறதுக்கு, உயர் கல்விகள் கற்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். முன்னேற்றத்திற்குரிய இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னால் இனி வரும் காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கே ஒரு பெரிய உறுதுணையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து உடல் சார்ந்த விஷயங்களிலும் மனம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனமாக இருங்கள். செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் அமரும் பொழுது உங்களுடைய பதவி அல்லது பேர் புகழ் இவைகளுக்கு சற்று களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அல்லது சிறு சிறு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் அனைவருக்குமே யோகங்கள் கொடுக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வாரத்தின் துவக்க நாளே சுபமான நாளாக அமைகிறது. திங்கட்கிழமைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. அதுபோக செவ்வாய்க்கிழமையிலேருந்து வைகாசி மாத பிறப்பு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு அந்யோன்யம், ஒரு யோகம், ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த குழப்பங்களெல்லாம் நீங்கி சுபமும் லாபமும் நிச்சயமாக கிடைக்கும். அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. சுற்றுலா ஸ்தலங்களுக்கோ அல்லது வெளியிடங்களுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பும், அதே நேரத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகளும், கடன்பட்டாவது குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் மிதுனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இவற்றை நிச்சயமாக நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் மங்களகரமான வாரம், யோகத்தை தரக்கூடிய வாரம். எதிர்பார்த்த அல்லது நல்ல முயற்சிகளை எதிர்பார்த்து முன்னேற்றத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே லாபங்கள் நிச்சயமாக உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். ஏன்னா மிதுனராசியை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், தாய் வழி உறவுகளால் லாபங்களும், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களும், உத்தியோகஸ்தர்களுக்கு மட்டும் சற்று சிரமங்களும், இன்னும் சொல்லப்போனால் இந்த வாரம் எதிர்பார்த்து காத்திருந்தால் நல்ல லாபங்களும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னால் அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவஸ்தலம் சொல்லக்கூடிய சிவனை வழிபடக்கூடிய அன்பர்களாகிய சைவர்களுக்கு ஸ்ரீ பெரியவர், அதாவது வந்து சங்கராச்சாரியாருடைய ஜெயந்தியும், அடுத்து வைணவர்களை பொறுத்தளவுக்கு ஸ்ரீ ராமானுஜருடைய ஜெயந்தியும் இந்த வாரம் வருகிறது. அவர்களை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகத்தினால உங்களுக்கு பரிபூர்ண லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அஷ்டமி திதியில் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா சுபமங்கள யோகங்களும் நிறைய கிடைத்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.